தஞ்சாவூர் மாவட்டத்தில் குழந்தை வரம் அருளும் திருக்கருக்காவூரில் அமைந்துள்ள கோயிலைப் போலவே சென்னை கோடம்பாக்கம் ஒற்றவாடை தெருவில் அமைந்துள்ளது karpagarakshambigai முல்லைவனநாதர் திருக்கோயில். திருக்கருக்காவூரில் என்னென்ன வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றதோ அதே வழிபாட்டு முறைகள் இங்கே கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் வசித்து வரும் ஏராளமான வட இந்திய மக்களிடமும் இந்த கோயில் தற்பொழுது மிகவும் பிரபலமாகி வருகிறது. திருக்கருக்காவூருக்கு சென்று வழிபட இயலாதவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு பலன் பெறலாம் என்கிறார்கள். இங்கே வழிபடுபவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைப்பது மட்டுமல்லாமல் சுகப்பிரசவமும் நடைபெறுகிறது என்கிற நம்பிக்கை இங்கே நிலவுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு குழந்தை வரம் வேண்டும் தம்பதியினர் இந்த ஆலயத்திற்கு வந்தால் இங்கே நெய் அபிஷேகம் செய்து அதை பிரசாதமாக தருகிறார்கள். அதை ஒரு மண்டலம் உண்டு வந்தால் நிச்சயம் குழந்தை செல்வம் உண்டாகும் என்கிறார்கள். மேலும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிக்கு முன் வரும் தம்பதியினர் இந்த ஆலயத்தில் உள்ள அரச மரத்தடியில் தொட்டில் கட்டி karpagarakshambigai வணங்கும் வழக்கமும் உள்ளது. பிறகு வேண்டுதல் நிறைவேறியவுடன் குழந்தையின் பிறந்த நாளுக்கு இந்த கோயிலில் உள்ள வெள்ளி தொட்டிலில் கிடத்தி பிரார்த்தனையை நிறைவு செய்யலாம் என்றும் கூறுகிறார்கள். இக்கோயிலுக்கு வந்து வழிபட்டு பலர் நல்ல பலனை அடைந்திருக்கிறார்கள் என்றும் பொதுமக்கள் கூறுகின்றனர். மேலும் இங்குள்ள ஸ்ரீ பால் முனீஸ்வரர் சன்னதியில் வழிபடுபவர்களின் தலையில் ஒரு மந்திரக்கோலை கொண்டு தடவி ஆசீர்வதிக்கின்றனர். இதனால் தீராத நோய்கள் தீரும் என்கின்ற நம்பிக்கை இங்கே நிலவுகிறது. மேலும் இங்குள்ள நாகாத்தம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக கருதப்படுகிறார். குழந்தை வரம் வேண்டி தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருக்கருக்காவூருக்கு செல்ல இயலாத சென்னை வாசிகள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டு பலனை பெறலாம். மேலும் இந்த ஆலயத்திற்கான கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்க இருக்கிறது.